அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 27/9/2024 குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 11ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12 முதல் 1 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 12 மணி வரை, குளிகை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:03 கன்னியா லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் சொல்லப்படுதுங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்ட நிறைய பேர் இன்னைக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பம் ஏற்பட்டு இருக்காங்க. அந்த வகையில் அனுபவ ரீதியாக ரொம்பவே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் பற்றி நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். நீங்களும் அந்த ஜோதிட பலன்கள் கேட்கணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நன்மையே நடக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையுடனும் உறுதியுடனும் இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. உங்களது செயல்களை திட்டமிட்டு ஆற்றுவதன் மூலமாக முன்னேற்றம் காண முடியும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுடைய மோதல் காணப்படலாம். பணியிடத்தில் சுமூகமான சூழ்நிலை அமைய பதட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை தவிர்க்க வேண்டும். ஈகோ உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிகரிக்கக்கூடிய செலவினங்கள் காணப்படலாம். இன்று நிதியில் ஸ்திரத்தன்மையை பராமரிக்க சிக்கனமும் சேமிப்பும் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நிலையான ஆரோக்கியத்திற்கு உணவில் கவனம் செலுத்த வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கையான போக்கு உங்களிடம் காணப்படலாம். இதனால் எளிதில் வெற்றியடைய முடியும். பயனுள்ள முடிவுகள் எடுப்பது உங்களுக்கு இன்று மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி காணப்படுகிறது. பணிகளை உற்சாகமாகவும் எளிதாகவும் செய்து முடிப்பீர்கள். பணிகளை விரும்பி செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது துணையிடத்தில் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்வீர்கள். இது உறவின் பிணைப்பை வலுப்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிக அளவு காணப்படுகிறது. பணம் சம்பந்தப்பட்ட முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்துங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக நீங்கள் இன்று முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பான பலன்களாக காணப்படுகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் உங்களுக்கு நல்லதொரு பலன்களே காணப்படுகிறது. இன்று பணியை பொறுத்தவரை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு பணியிலும் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். எளிமையாக எந்த பணியையும் செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் இன்று மகிழ்ச்சி நிலவக்கூடிய நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவும் செலவும் சரியானதாக இருக்கும். வரவுக்கு மிஞ்சிய செலவு இல்லாமல் இருக்கும். எனவே நீங்கள் பயந்து கொள்ள வேண்டாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக விஷயங்களில் ஆர்வம் வளர்த்துக் கொள்வதன் மூலமாக மகிழ்ச்சியும் ஆறுதலும் உங்களுக்கு கிடைக்கும். இன்று எதையோ இழந்தது போன்ற உணர்வு தோன்றலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் குறைந்த வளர்ச்சி காணப்படுகிறது. பணிகளை மேம்படுத்த பயனுள்ள திட்டங்களை தீட்ட வேண்டும். இன்று சூழ்நிலையை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனைகள் குறித்து துணையுடன் கலந்து ஆலோசிப்பீர்கள். கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண விஷயத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டும். பணத்தை சாதுரியமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தாயின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலுமே உங்களுக்கு தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. தன்னம்பிக்கையின் காரணமாக எந்த ஒரு செயலையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் திட்டமிட வேண்டியது மிகவும் அவசியம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு வார்த்தைக்கும் கவனமாக பேச வேண்டியது நல்லது. உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் அது மற்றவரை காயப்படுத்தாமல் பேசுவது சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவுக்கு ஏற்ற செலவுதான் இருக்கும். அதிகமான செலவு செய்வதை கையாள்வது குறைத்து கொள்வது நல்லது. சேமிப்பு உணர்வுகளை ஏற்படுத்திக் கொள்வது சிறப்பானது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் இன்று எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. சளி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு மட்டும் காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. உங்களது இலக்கை அடைந்து மகிழ்ச்சி அடைவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை சிறந்த பலன்களை காண்பதாக செய்வீர்கள். புதிய வாய்ப்புகள் இன்றைய நாளை சிறப்பானதாக மாற்றும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்வை நகைச்சுவையாக துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலமாக உங்களது அன்பு வெளிப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சரளமானதாக காணப்படுகிறது. இன்று சிறந்த முறையில் பணத்தை பராமரிப்பீர்கள். உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் ஆரோக்கியத்தில் சிறந்த மாற்றம் காண்பீர்கள். இன்று உங்களுக்கு இது சாதகமான நாளாக அமையப் போகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பான பலன்களாக காணப்படுகிறது. நீங்கள் நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த காரியங்கள் கூட இன்று சிறப்பாக நடைபெறக்கூடிய காரியமாக இருக்கும். இன்று பணியை பொறுத்தவரை நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் நல்ல ஒரு பாராட்டை பெறுவீர்கள்.
உடன் பணிபுரிபவர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெற்று மகிழ்வீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்கலாம். ஆனால் அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு என்று பார்க்கும்போது சரியான முறையில் அமைகிறது. செலவு என்று பார்க்கும்போது சற்றே கூடுதலாக இருக்கிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இறை வழிபாடு, ஸ்லோகம், மந்திரம் இவற்றின் மூலமாக ஆறுதல் மற்றும் திருப்தி பெற முடியும். இன்று உங்களது செயல்கள் சிறப்பானதாக இருக்க அவற்றை திட்டமிட வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை முறையாக திட்டமிட்டு ஆற்றுவதன் மூலமாக இன்று நற்பலன்களை காண முடியும். மேல் அதிகாரிகளிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான பேச்சுவார்த்தை ஆறுதலை அளிக்கக்கூடிய வகையில் இருக்காது. இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை திட்டமிட்டு பராமரிக்க வேண்டும். செலவினங்கள் அதிகரித்து காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று காய்ச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான உகந்த நாளாக இல்லை. முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. நேர்மறையான எண்ணங்களை பராமரிப்பதன் மூலமாக இன்று விரும்பியபடி உங்களுக்கு செயலாற்ற முடியும். பணியை பொறுத்தவரை கடினமாக உழைத்தாலும் அதற்கான பாராட்டு கிடைக்காது. இன்று இது உங்களுக்கு மிகவும் வருத்தத்தை ஏற்படுத்தலாம். பணியில் கடினத்தன்மையை உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது மனநிலையை பொறுத்து செயல்படுவீர்கள். துணையுடன் மகிழ்ச்சியாக இருக்க இதனை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சேமிப்பதற்கு குறைந்த வாய்ப்புகளை காணப்படுகிறது. இன்று அதிர்ஷ்டம் குறைவான நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி அல்லது இருமல் காரணமாக உங்களுக்கு பாதிப்பு ஏற்படலாம். எனவே குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது விருப்பங்கள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். முக்கியமான முடிவுகள் இன்று உங்களுக்கு பலன் கொடுக்கும். பிரகாசமாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் மிகுந்த திருப்தி காணப்படும். மேல் அதிகாரிகள் மற்றும் கீழ் பணிபுரிபவர்களுடன் ஆதரவு கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படுவீர்கள், நல்லுறவு வைத்திருப்பீர்கள். இன்று சிறந்த தகவல் பரிமாற்றம் காரணமாக இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய பணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மனம் ஸ்திரத்தன்மை கொண்டு காணப்படலாம். ஆரோக்கியம் இன்று சிறப்பான ஆரோக்கியமாக விளங்குகிறது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. எந்த ஒரு செயலையும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இன்று அனைத்தும் உங்களுக்கு சிறப்பானதாகவே நடக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்திலும் சற்று குழப்பமான மனநிலையில் காணப்படுவதால் உங்களுடைய பேச்சுவார்த்தையில் கட்டுப்பாடுகளை மேற்கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சௌகரியமானதாக இருக்கப் போகிறது. இன்று பயனுள்ள முடிவுகளை எடுப்பீர்கள். பணத்தை திறமையோடு பயனாற்றுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. ஆற்றல் காரணமாக ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உறுதியுடன் இருக்க வேண்டும். கவனமுடன் செயலாற்ற வேண்டும். தைரியமாக துணிவாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி சுமை காரணமாக இன்று மேல் அதிகாரிகள் மற்றும் கீழ் பணிபுரிபவர்களுடன் சில விரும்பத்தகாத தருணங்களை சந்திக்க வேண்டியிருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சில அசௌகரியமான உணர்வுகளை எதிர்கொள்வீர்கள். மகிழ்ச்சியை தக்க வைக்க அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் போதுமானதாக இருக்காது. குடும்ப பொறுப்புகள் காரணமாக செலவுகள் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற கவலைகளுக்கு ஆளாவீர்கள். இதனால் பதட்டமும் தலைவலியும் காணப்படலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.